அப்படியே உள்ள வந்தோம்னா எடப்பாடி குரூப் நல்ல பெரிய கடை, 3 கடை தரமான கடை வச்சிருக்கிறாங்க. அது போக சின்ன சைஸ்ல இருக்கிற கடாய்கள் இருக்கு. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து நிலவரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
இன்னைக்கெல்லாம் ரொம்ப சுமாருங்க.
ரொம்ப சுமாரு.
ஆமாம்,
எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
ஒரு 20 கொண்டாந்துங்க, 5 தான் கொடுத்துக்கிறோம்.
5 தான் கொடுத்துருக்கீங்க.
இன்னும் ஒரு 5 ஆடு இருக்குது.
5 ஆடு இன்னும் அப்படியே கையில் இருக்கு. சரி, இந்த பெரிய சைஸ் கடாய் மூணுமே என்ன ரேட்டு வரும்?
இது 30 ரூபா சொன்னுங்க, 27 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
27 கேக்குறாங்க. நீங்க என்ன விலை சொல்றீங்க?
நான் 29 ரூபானா பிடிச்சிக்கலான்னு.
29னா புடிச்சுக்கலாம்.
ஆமாங்க.
மூணு இது ஒவ்வொன்றும் எத்தனை கிலோ கறி விழுகுண்ணா ஆவரேஜா?
அண்ணா இது 35 கிலோ வருங்க. இது ஒரு 30 கிலோ வரும். இது ஒரு 25 கிலோ வரும்.
20 கிலோ ஆவரேஜா, 30 கிலோக்கு மேல வரும்.
ஆவரேஜ் 30 கிலோவில் வருங்க.
சரி, 3 கடை இருக்கு, மூணுமே ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி கடாய்கள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் தர முடியுமா?
ஆ பண்ணிக்கலாங்க.
அப்படியே சொல்லிருங்க.
63 82 69 70 16.
70 16.
ஆமாங்க.
அந்த பெரிய சைஸ்ல இருக்கிற செம்பரி உங்களுக்கு தானா?
ஆமாம் ஆமாங்க.
அதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
அது 25 ரூபா சொல்லுதுங்க. எல்லாம் 17 18 அந்த ரேஞ்சில் கேட்குறாங்க.
கறி எத்தனை கிலோ விழுங்க அதுல?
அது 30 கிலோ 35 கிலோ வருங்க.
30 கிலோ 35 கிலோ விழுங்க ஆவரேஜா.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ ஓகேண்ணா.